Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற Maargan படத்தோட விமர்சனம். Maargan விஜய் ஆண்டனி, விஜய் ஆண்டனியோட அக்கா மகன், ரெண்டு பேரும் தான் ஹீரோ இந்த படத்துல. விஜய் ஆண்டனி விஜய் ஆண்டனியோட அக்கா மகன், ஆமாங்க, சகோதரியினுடைய மகனை ஹீரோ ஆக்கியிருக்கிறார் விஜய் ஆண்டனி. ஹீரோ ஆக்கிட்டு அவருக்கு பக்கபலமான ஒரு கேரக்டர்ல கிட்டத்தட்ட இவரும் ஹீரோ தான், கேமியோ ரோல் அதெல்லாம் இல்லை. என்ன கதை என்ன களம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏரியாவில் பெண்கள் ஒரு மாதிரி அவங்க நிறம் படு பயங்கர பிளாக்கா மாறுற மாதிரி இன்ஜெக்ஷன் போடப்பட்டு கொல்லப்படுகின்றனர். அப்படி அவங்கள கொல்றது யாரு, எதற்காக கொல்றாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக மும்பையிலேருந்து ஸ்பெஷல் ஆஃபீஸராக வர்றாரு விஜய் ஆண்டனி. வந்த இடத்துல அவருக்கு வந்து இந்த பிரிகிடா இன்னொரு போலீஸ் சமுத்திரகனி வந்து அவருக்கு வந்து அவர் கையில் இந்த கேஸ் ஃபைலை கொடுக்க சொல்லிட்டு பிரிகிடாவை வந்து சப் இன்ஸ்பெக்டர் அவங்கள உதவிக்கு வச்சுட்டு ஏற்கனவே அந்த பொறுப்புல இருந்த நம்ம சாகர் அவரை வந்து விடுவிச்சிடுறாரு. இதுல கடுப்பா இருக்காப்புல சாகர். யாரு இந்த கொலையெல்லாம் பண்றதுன்னு துப்பறிய ஆரம்பிக்கிறப்ப அங்க இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்து ஒருத்தன் அடிக்கடி அங்க ஜாக்கிங் வாக்கிங்லாம் போறான். அவனை சந்தேகத்தின் அடிப்படையில கைது பண்றாங்க. உண்மையா அவன் தான் குற்றவாளியா, அவன் இந்த கொலைகளெல்லாம் செய்யறவனை கண்டுபிடிக்க உதவுறானா போலீஸுக்கு அப்படிங்கிறது தாங்க இந்த படத்தோட கதையும் களமும். அப்ப அவன் உதவுறான்னா யாரு, முதல்ல அவனை குற்றவாளி மாதிரி காமிக்கிறாங்க. விசாரணை வளையத்துக்குள்ளார சிக்க வச்சு அவனை ஏகப்பட்ட டார்ச்சர்ஸ். இவரும் துலுக்கானம் போலீஸ் துலுக்கானம் ஒருத்தர், அவர் உங்களுக்கு தெரியும் மகாநதி சங்கர், அவரும் அந்த பிரிகேடா எல்லாம் சேர்ந்து வந்து அவனை வந்து ஒரு கிரைம் பிரான்ச்சோட தனி செல்லில் வச்சு அடைச்சி டார்ச்சர் கொடுக்குறாங்க. ஆனால் அவன் கொலையாளி தான் அல்ல, ஆனால் தன்னால் கொலையாளி யாருன்னு தன்னிட்ட இருக்க அமானுஷ்ய சக்திகள் மூலமா கண்டுபிடிச்சி தர முடியும் அப்படின்றத சொல்றான். அவன் நீச்சல் வீரன். அவனை வச்சுக்கிட்டு அந்த கொலையாளி யாருன்னு கண்டுபிடிச்சாங்களா, அந்த கொலையாளி ஆணா பெண்ணா ஆண் பெண்ணா அப்படிங்கிறதெல்லாம் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்லியிருக்கிற படம் தான் Maargan. ஏன் கொல்றாங்க, எதுக்கு கொல்றாங்க, விஜய் ஆண்டனி இந்த கேஸ்ல ஸ்பெஷல் சிரத்தை அக்கறை எடுத்துக்கிறதுக்கு காரணம் என்ன, இப்படி எல்லாம் பாத்தீங்கன்னா அவருக்கு பர்சனலா சில பாதிப்புகள். விஜய் ஆண்டனியே ஒரு பக்கம் பிளாக் அடிச்சு போய் நிக்கிறாரு. ஏன் அவருக்கு பிளாக் அடிக்கப்பட்டிருக்குது என்ன அப்படிங்கிறதெல்லாம் வேற லெவல்ல சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் Maargan. வழக்கமான விஜய் ஆண்டனியோட கொலை கொலைகாரன், ரத்தம், இந்த விஷயங்கள் இல்லை. இந்த படத்துலயே ரத்தம் இருக்கு, கொலை இருக்கு. ஆனா இது வேற லெவல்ல வேற மாதிரி இருக்கு. அதுதான் அந்த படத்தோட பியூட்டி. இதுல வந்து விஜய் ஆண்டனி துருவ் கொராக் அப்படிங்கிற ஒரு ஏடிஜிபி கேரக்டர்ல வராரு. அஜய் தீசன் அவர் தான் தமிழ் அறிவுங்கிற அந்த கேரக்டர்ல வராரு. அதுக்கப்புறம் மகாநதி சங்கர் அவரு காளிங்கிற ஒரு சப் இன்ஸ்பெக்டர் கேரக்டர்ல வராரு. சமுத்திரகனி சீனியர் ஏடிஜிபி ராஜாவா தமிழ்நாடு இதுக்கு ஹெட்டா வராரு. ராமச்சந்திரன் முருகவேலுங்கிற கேரக்டர்ல வராரு. பிரிகடா இன்ஸ்பெக்டர் ஸ்ருதியா வராங்க, யூடியூப் பிரபலம். தீபிக் தீபிக்ஷா ரம்யாங்கிற ஒரு கேரக்டர்ல ஒரு காதலியா அழகான பெண்ணா வராங்க. அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த அஜய் தர்ஷனுக்கு காதலியா வந்து அவரை வந்து ஏமாத்துறாங்க. அப்புறம் அர்ச்சனா அகிலாங்கிற கேரக்டர்ல வராங்க. கனிமொழி வெண்ணிலாங்கிற கேரக்டர்ல வராங்க. வினோத் சாகர், நான் அதான் சாகர்னு சொன்னேன் இல்லைங்களா, வினோத் சாகர் அவர் நிறைய படங்கள்லாம் நடிச்சிருக்கிறாரு. நிறைய சைக்கோ த்ரில்லர் படங்கள்லாம் இவர் இல்லாம தமிழ் படங்களே இருக்காது. அவர் அசிஸ்டன்ட் கமிஷனரா வந்து கேஸை இவர் கைக்கு ஃபைலை கொடுத்தோன்னா அவர் கொஞ்சம் வெக்ஸ் ஆகி போறாரு. நடராஜ் சீனியர் நியூராலஜிஸ்டா டாக்டரா வராரு. அருண் ராகவ் அவரு ஐடி ஹெச்ஆரா வராரு. அப்புறம் கதிர், நம்ம அதாவது ஆதித்யா டிவி கதிர், அது காமெடிலாம் பண்ணுவார் இல்லைங்களா, அவர் புரோக்கர் ஏஜென்ட்டா கொஞ்ச நேரமே வந்தாலும் கலகல போட்டுறாரு. ராஜாராம் போட்டோகிராஃபர் லக்ஷ்மண் கார்த்திகா வர்றாரு. அப்புறம் அபிஷேக் டைரக்டர் ராஜேஷா, அபிஷேக் அவர் வில்லன் தெரியும், அவர் டைரக்டர் ராஜேஷா வராரு. நிகாரிகா இன்னொரு ரம்யா கேரக்டர்ல வராங்க. இந்த ரம்யாங்கிற பெயர் குழப்பத்தை வச்சும் படத்துல சில சித்து விளையாட்டுகள் இருக்குது. மொத்தத்துல இந்த படம் லியோ ஜான் பால் இயக்கத்துல விஜய் ஆண்டனியோட மியூசிக்ல, அது மாதிரி இவங்க எல்லாரோட நடிப்புலையும் Vijay Antony film corporation production பேனர்ல பாத்திமா விஜய் ஆண்டனி, விஜய் ஆண்டனியோட மனைவி தயாரிக்க வேற லெவல்ல வந்திருக்கு. இந்த படத்துக்கு எஸ் யுவாவோட ஒளிப்பதிவும் எடிட்டர் லியோ ஜான் பாலோட படத்தொகுப்பும் பக்கா பலமா இருக்குது. ஏ ராஜாவோட ஆர்ட் டைரக்ஷனையும் நம்ம சாதாரணமா சொல்றதுக்கு இல்லை. இந்த படத்துக்கு டெக்னிக்கல் ஹெட்டா ஜனார்தனன் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. Screen play Vishnu, Leo John Paul இப்படின்னு நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க. கோரியோகிராஃபி படத்துல வந்து சண்டை காட்சிகள் மாதிரியே பாடல் காட்சிகளும் இருக்குது. அதை வந்து பிரபு அவர் பண்ணியிருக்கிறாரு. மொத்தத்துல இந்த படம் வந்து ஒரு வித்தியாசமான படம். Maargan விஜய் ஆண்டனியுடைய சில படங்கள் வந்து ஆஹ் நம்மளை வந்து கொலவெறிக்கு உள்ளாக்கிடும். ஆனா இந்த படம் கொலைக்களம் என்றாலும் நம்மளை குதூகலிக்க வைக்குது. ஆனா அப்படி ஒரு கிரைம் த்ரில்லர் பார்த்த திருப்தியை தருது. இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் எனது பார்வையில பத்துக்கு ஏழு மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.